நம்முடன் நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்களும் இணைந்திருக்கிறாங்க. சார், vijayakanth சார் அவர்களுடைய இந்த மரணம் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? அவரோடு திரையுலகில் நீங்க பயணித்த அனுபவங்கள் என்ன?
அவரோட வந்துமா அவர் திரையுலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது அவரோட பயணிச்சிருக்கிறேன். உதாரணத்துக்கு தர்ம சக்கரம் படத்தில் ரவிக்குமார் டைரக்டர், நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன், புரியுங்களா? அதுக்கப்புறம் நடிகரான அப்புறம் கஜேந்திரா, மரியாதை, வானத்தை போல பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். இதில் என்ன ஒன்றுன்னா, நான் வந்து தர்ம சக்கரம் ஒர்க் பண்ணும்போது யாரும் ஃபோன் அடிச்சு அடிச்சுட்டாப்பா. அந்த தர்ம சக்கரம் ஒர்க் பண்ணும்போது நான் ராவுத்தர் சார்கிட்ட ஒரு கதை சொன்னேன் vijayakanth சாருக்காக. நான் நல்லா இருக்கு தம்பி, நீ போய் எதுக்கு பொள்ளாச்சியில் தம்பிக்கிட்ட சொல்லு அப்படின்னாரு. ஏன்னா பொள்ளாச்சி ஷூட்டிங் நடந்தது, நான் போனேன். அங்கே போனோடனே அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ராவுத்தர் ஆகிட்ட ஒரு கதை சொன்னேன், நீங்கள் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும், டைரக்டர் ஆகிடுவேன் சார். எதுக்கு இப்படி கதை சொல்கிறேன்? சொல்லிட்டே இல்லைங்க, எப்படினாலும் கதை நான் பண்ணுறேன், நீ கவலைப்பட, நீ டைரக்டர் ஆக்குறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் யாருக்குமே வராது. கதையே கேட்கலைங்க, அவர் ஓகேன்ட்டாரு. நான் நடிக்கிறேன், நீ வேலையை பாரு, ஷூட்டிங் ஆரம்பிக்கிற வேலையை பாரு அப்படின்ட்டார். ரொம்ப சந்தோஷமாக போச்சு, ஆஹா பரவாயில்லன்னு. இது வந்து நடந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் நான் நடிகர் ஆகிட்டேன், பிஸி ஆகிட்டேன், அந்த படம் பண்ண முடியாது போச்சு. அந்த கதை தான் ஆதவன்ற பேரில் சூர்யா வச்சு இப்போ எடுத்து 2010. புரியுதுங்களா? அப்படி ஒரு நல்ல மனிதர், நிறைய இயக்குநர்கள் உருவாக்கி டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவர் தாங்க வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. எவ்வளோ பேர் கொடுத்துருக்காரு, எவ்வளோ ப்ரொடியூசர் உருவாக்கியிருக்காரு, நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்திருக்கிறாரு. இப்படி அவர் சொல்றது, அவர் செஞ்சது வந்து சொல்லிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ இருக்குங்க. நெய்வேலி ஒரு போராட்டத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பஸ்ஸில் நியாயமாக அவரை தான் எல்லாரும் பஸ்ஸில் ஏற்றி மாத்திரமா அனுப்பணும், நாங்கள் போனோம் அந்த வேலையை. ஆனால் அவர் எங்களை ஏற்றி அனுப்புவார். நீ போப்பா, நீ சாப்பிட்டியா, நீ போ, நீ பார்த்துக்கன்னு எங்களுக்கு பாதுகாப்பாக அவர் இருந்தாருங்க, கார்டியன் மாதிரி. அது மாதிரி எந்த பிரச்சனை சரி நேரடியாக அவருக்கு பேசலாம். சமீபத்தில் கூட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த யூனியன் சம்மந்தமாக டைரக்டர்ஸ் யூனியன், நடிகர் சங்கம் சம்மந்தமாக பேசும்போது செல்வமணி சார், நான் விக்ரம் சார்லாம் போகும்போது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் நல்லா ரமேஷ் அண்ணா இப்படி நல்லா இருக்கே, அப்படி பசங்க அப்படி நல்லா அப்படி அப்படி அன்பாக பேசக்கூடிய ஒரு மனிதர். பெரிய ஆள் இல்லை, சின்ன ஆள். நம்ம அசிஸ்டண்டாக இருக்கும்போது அப்படி பேசுவார், நம்ம பெரிய ஆளாக அப்படி பேசுவார். அதனால் வந்து எந்த பிரச்சனையில இருந்தால் அவர் அதை பற்றி காரணம் ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு வந்து கஜேந்திரா கட்சி கஜேந்திரா ஷூட்டிங் நடக்கும்போது அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நான் சொல்கிறேன், அண்ணே நான் வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு போய் சேர்றேன், நான் உங்கள் கட்சியில் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு நான். அவர் ஒன்றும் சொல்ல, எதுக்கு நீ சேர்ற கட்சியில்? இப்போ நீ என் கட்சியில் சேர்ந்தேன்னா எதிர்கட்சியில் இருக்கிற நடிகரோ இல்லைன்னா எதிர்கட்சி ப்ரொடியூசரோ ஆத்து கட்சியிலோ உங்களை போட மாட்டேன். அப்போ உன்னுடைய சினிமா வாழ்க்கையை பாதிக்கப்படும், அது உனக்கு தேவையில்லை. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நேரடியாக எங்கிட்ட வா, நான் உனக்கு சால்வ் பண்ணி தரேன். நீ எதுக்கு கட்சியில் சேர்ற? யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே கட்சிக்கு ஆள் சேர்க்கணும், அதை பற்றி செய்ய மாட்டார். அதே மாதிரி அவருடைய கேப்டன் டிவியில் நான் பண்ண அசத்தல் அரங்கம், மக்கள் மக்கள் என்ற புரோகிராம் பெரிய ஹிட்டு. அதனால ஊர் ஊராக போவேன். அந்த ஊர் போனோம்னா அந்த கேப்டன் டிவின்றதுனால அந்த ஊருக்கு போனால் கேப்டனை கொண்டாடுற மாதிரி என்னை கொண்டாடிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேப்டன் அவ்வளோ பெரிய முக்கியமான ஆள் அவர். அதனால தான் ரசிகர் மன்றத்தை அவரை மாற்றி அரசியல் கட்சியாக மாற்றி உள்ளாட்சி தேர்தல் நின்று ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தார் இல்லைங்களா?
அப்போ நம்ம இழப்பு வந்து சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அவர் இழப்பு அரசியலுக்கு இழப்பு தான். அரசியலுக்கு இருந்தாருன்னா அவர் சிஎம் கேண்டிடேட், அப்படின்னா எதிர்கட்சி தலைவர். அது எதிர்கட்சி தலைவர் எப்படி நியாயமான எதிர்கட்சி தலைவராக இருப்பார், கேள்விகளை கரெக்டாக கேட்பார், யாருக்காக வக்காலத்து கொடுத்து வாங்க மாட்டார். உண்மை உண்மைன்னு சொல்லுவார், தப்பு தப்புன்னு சொல்லுவார். அதான் அவர்கிட்ட பெரிய குணம். அவர் அதே மாதிரி எளிமையாக பழகுவார். யாருக்கு சாப்பாடாக இருந்தாலும் சரி சாப்பிடணும் அவருக்கு போனால். அந்த காலத்துல 86லயே உதவி இயக்குநர்களுக்கு டி நகரில் அவர் ஆஃபீஸில் யார் வேணா போய் சாப்பிடலாம். சினிமாவில் முயற்சி பண்ணுறியா சாப்பிடு, ஏன் படத்துக்கு நீ ஒர்க் பண்ண பற்றி கேட்க முடியாது, நீ யார் சார் நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டுருக்கேன், சாப்பிடு சாப்பிட்டு போ, அவ்வளோதான் மேட்ச். அப்படி பண்ணாங்க. அப்படிலாம் ஒரு மனிதர் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவர் இழப்பு வந்து மாபெரும் இழப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
அவர் திரைத்துறையிலையும் ஒரு ஆளுமையாக தன்னை உருவாக்கி கொண்ட அந்த விதம் இருக்கு இல்லையா? இப்போ நிறைய நம்ம நடிகர் சங்கம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இவர் சொல்லுக்கு அனைவரும் கட்டுப்படக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சலான ஒரு நபராக இருந்தார். அவருடைய துணிச்சலை நீங்க எப்படி பார்க்குறீங்க? அந்த திரைத்துறையாகட்டும் அரசியலாகட்டும்.
திரைத்துறையில பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏன் அவர் துணிச்சல் வருது, ஏன் அவர் சொன்னாங்க எல்லாம் கேட்குறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே கேட்பாங்க. ஏன்னா அவர் யாரையுமே பாகுபாடு பண்ணி பார்க்க மாட்டார், புரியுதுங்களா? ஒரு பக்கம் சாரா ஒரு ஒருத்தர் சார்பாக பேச மாட்டார், நியாயத்தை நியாயம் பேசுவார். அதனால அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். நியாயமாக இருக்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? ஒரு தப்பு நடக்குதுன்னா அது கரெக்டாக நேரடியாக சொல்லிடுவார், தப்பு இல்லைன்னா தப்பு இல்லைன்னு சொல்லிடுவார். அதனால வந்து யாராக இருந்தாலும் அவர் சொல்றது கட்டுப்படுவாங்க சினிமாவில். அதே தான் அரசியல்லையும் சரி, நியாயத்தை நியாயம் சொல்ல ஒன்றும் இல்லை. அம்மா ஆட்சியில் இருக்கும்போது கலைஞருக்கு பொண்ணு விழா கொண்டாடி உங்களுக்கு வந்து பேனா பரிசு கொடுக்குற பிரம்மாண்டமான விழா நடத்துறாரு. எல்லாம் பயப்படுவாங்க, நான் ஆட்சியில் அவங்க இருக்காங்க பண்ணலாமான்னு. இவர் நடத்தினார், ஏன் நடத்தினாரு? கலைஞருக்கு நம்ம செய்யணும், அது நம்மளோட கடமை, அது தைரியமாக செஞ்சார். அப்போ என்ன ஒரு நேர்மை அங்கே நிற்குது இல்லையா, புரியுதுங்களா? அதனால எல்லாருக்குமே அவர் பிடிக்கும். நேர்மையை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மை அவருக்கு இருக்குது. அதனால உண்மை நேர்மை எந்த இடத்துல அது எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அதான் அவருடைய ஆளுமைன்னு காரணம்.
இப்போ நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டா இருந்தப்போ நம்ம கதை சொல்லும்போது அவர் தைரியமா படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு நபராகவும் நம்பிக்கையாகவும் வந்து vijayakanth அவர்கள் இருந்த தன்மை எப்படி பார்க்கலாம்? முன்பு ஜெயசங்கர் அந்த மாதிரி நிறைய பேர்த்த வளர்த்து விட்டாங்கன்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல vijayakanth அவர்களால வளர்ந்தவர்கள் எத்தனை பேர்?
திருப்பி பேர் அவரெல்லாம் டைரக்டர் ஆனாங்க. எவ்வளோ டைரக்டர்ஸ், டைரக்டர் அவ்வளோ பேர் டைரக்டர் ஆயிருக்காங்க. அவர்கிட்ட லிஸ்ட் எடுத்தா பெரிய லிஸ்டே இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு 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 புது டைரக்டருக்கு கொடுக்கணும்னா எல்லாரும் இப்போ எல்லாம் கொடுப்பாங்களா யாராவது? ஏன்னா படம் பண்ணி ஹிட் பண்ணிட்டு வான்னு சொல்கிறாங்க ஹீரோ சொல்லலாம், ஒரு ஹிட் அடிச்சுட்டு வான்றாங்க. எப்படி ஹிட் அடிப்பான்? படம் பண்ணாதான் ஹிட் அடிக்கும். இந்த வேலைக்கு போகும்போது கேட்பாங்களே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு. நான் இப்போ தான் வேலைக்கு வரேன், எனக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்? அந்த மாதிரி தான் அந்த துணிச்சல் அவருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதை பற்றி ஏன்னா அவர் தன்னை நம்பி படம் தன்னை படத்தை தன் தோளில் தூக்கி சுமப்பார் அவர். அதான் அவருடைய குணம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.